வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில்
தமிழர்கள் இந்த உலகிற்கு எடுத்து காட்டிய என் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் வீரத்தையும் நெஞ்சையும் எண்ணி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தன்னுடைய தோல்வியை
அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இது தேர்தலாகவே தெரியாத அளவிற்கு ஜனநாயக படுகொலையை செய்து மக்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி ஒண்ணு திரட்டி ஓட்டு கேட்பது போன்ற ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போட தயாரா இருக்கீங்கன்றதை சிந்திச்சு பாருங்க. மரியாதைக்குரிய சரி சரி கட் மைக் வேணுமாண்ணே? அண்ணா மைக் மைக் வேணும்னா சொல்லுங்க, மைக் வேணும்னா சொல்லுங்க, நான் தர்றோம். ஆமா, ரொம்ப ஏன்னா பெண்களை வாழ்வாங்கு வாழ வச்ச சின்ன உதயசூரியன் தெரு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு இருக்கிற வாழ்வாதாரத்தெல்லாம் இங்க எடுத்தது இல்லாம வழியை விட்டீங்கன்னா நாங்க பேசாம போயிடுவோம், அப்புறம் பேசிட்டு போற மாதிரி.
அம்மா இப்படி வேக வேகமா யாரு கூட போறீங்கன்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமா? கள்ளக்குறிச்சியில அறுபது பேரு அறுபது பேர் உயிரை பலி வாங்கினதுதான் இவங்க செஞ்சிருக்கிற ஒரு நல்ல விஷயம். அறுபது பேர் செத்து போயிருக்காங்கம்மா கள்ளச்சாராயம் குடிச்சு. அதை செஞ்சவங்க தாம்மா இவங்க. அந்த அறுபது பேருடைய சாவு நாளைக்கு விழுப்புரத்துல இந்த ஊர்ல அன்னியூர்ல நடக்காதா? எத்தனை காலத்துக்கு தான் நம்ம இதே மாதிரியே இருக்க போறோம்? ஒரு வாய்ப்பை தான் கொடுங்களேன் அண்ணா. உண்மையாவே மனசு உறுத்தலையா உங்களுக்கு இந்த மாதிரி எங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் ஆத்தாலையும் இந்த மாதிரி ஏமாத்தி கூட்டிட்டு போறதுக்கு? எப்படி நான் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? எப்படிதான் அதே சின்னத்துக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போடுறோமா? நம்ம ஒரு தடவை தான் மாத்தி போலாம். போய் பாருங்க அந்த சாலை எப்படி இருக்குன்னு, மருத்துவம் எப்படி இருக்கு, படிப்பு எப்படி இருக்கு, சாராயத்தை தவிர எல்லாம் நாசமா தான் போயிருக்கு.
ஏய், பாதுகாப்படை யாருமே வரலையா?
இங்க நாங்க இருக்கோம்ல.
அன்போடு அழைக்கின்றோம். மைக்ல போறேன்னா மைக்ல மறக்காம ஓட்ட போட்டுருங்க. உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றிங்கன்னா. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். ஐயா, மைக் சின்னம் ரட்டலை இல்ல தேடாதீங்க, ரெண்டாவது பட்டணம் மறக்காம அழுத்தி விடுங்க. மைக் சின்னம், மைக் சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம், உழைக்கின்ற மக்களுடைய சின்னம், விவசாயத்துக்கு அரசு சம்பளம் கொடுக்கிற ஒரே சின்னம் மைக் சின்னம். மைக் சின்னம் மறந்துடாதீங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை, உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். தாத்தா மைக் சின்னம் கண்டிப்பா போட்டு நன்றி, உங்களோட அன்புக்கு நன்றி. இன்னைக்கு இப்ப இந்த மாடு மேய்க்கிறீங்கல்ல, அரசு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்ற ஒரே ஒருத்தர் அண்ணன் சீமான் தான். ஓய்வூதியம் உங்களுக்கு கிடைக்கும், ஓட்டை மட்டும் போட்டு விட்டுருங்க. ரெண்டாவது பட்டணம் தம்பி மைக் சின்னம் மறந்துடாதீங்க. தக்காளி கவனமா வச்சுட்டு போங்க, விசுக்குன்னு விழுந்தாலும் விழுந்துரும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க தாத்தா மைக்கு உங்க வேட்பாளர் உங்க பொண்ணு வர்றாங்க பாருங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மரு தங்கச்சி நல்லா இருக்கிறீங்களா? மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய அன்பு தங்கை, உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தாத்தா வரப்புல மாட்டு பிடிச்சு நிக்கிற தாத்தா, நம்முடைய சின்னம் மைக் சின்னம். நாளைக்கு இந்த விவசாயம் காக்கணும், ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணியா மாத்தணும்னு சொன்ன அண்ணன் சீமான் அவருடைய அன்பு தங்கை மருத்துவர்.
தெருக்கு தெரு சாராய கடையை திறந்து வச்சு இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையெல்லாம் முற்று முழுவதுமாக தோற்கடிச்சாச்சு, முடிச்சு விட்டாச்சு. வயல்வெளியில வேலை பார்க்கிற பெண்கள் கூட அடுத்த கட்ட நகரை நோக்கி பயணிக்க முடியாத அளவிற்கு விவசாயத்தை அழிச்சு விட்டாச்சு. வாழ்றதுக்கு சூழல் இல்லாம மாறிடுச்சு. மீண்டும் அவர்களுடைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசு தான் ஐந்தாண்டு கால அரசியலையும் நமது வாழ்க்கையும் தீர்மானிக்கணும். நம்ம பின்னாடியே போகவும் தொடங்கிட்டோம். என்னைக்கு மாற போறோம்? என்னைக்கு நம் பிள்ளைகளுக்கான கல்விக்காக ஒரு தேர்தலை அணுக போறோம்? என்னைக்கு நல்ல மருத்துவத்துக்கு ஒரு வேட்பாளரை தீர்மானம் பண்ண போறோம்? என்னைக்கு சரியான சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிற கட்சிகளோடு நிக்க போறோம்? என்னைக்கு வீட்டுக்கு வீடு இலவசமான சரியான குடிநீர் வருகிற கட்சிக்கு நாம் ஆதரவு தர போறோம்? சும்மா யாரு கூப்பிட்டாலும் நீங்க பாட்டுக்கு இப்போ ஒரு கட்சியினுடைய பதாகை தூக்கிட்டு பின்னாடியே போறீங்க. இன்னைக்கு கிடைக்கிற இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எதை தந்துரும்? வாங்கி எத்தனை குழுவுக்கு தான் கட்டிடுவீங்க? திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் குழு சார் வந்துகிட்டே இருக்கிறாரு. என்னைக்கு கட்டுவீங்க? எவ்வளவு தொகை கொடுத்துருவாங்க? இன்னைக்கு மக்களை தேடி வர எந்த ஒன்றிய கவுன்சிலராவது இதுக்கு முன்னாடி தேடி வந்திருக்காங்களா? தேர்தல் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய நாடகம், பண நாடகம் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு மாற்றத்தை தாங்க தயவு செஞ்சு. உங்க பிள்ளைகளாவது ஒரு சுதந்திர மண்ணை சுவா காத்து சுவாசிக்கிட்டு அந்த மண்ணுல பிறந்து நமக்கான அடிப்படை தேவைகளை கூட செஞ்சு கொடுக்காம அஞ்சாண்டு காலம் ஏமாத்தி நம்மளுடைய பணத்தை, வரி பணத்தை கோடி கோடியான சொத்துக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு தேர்தல் வர்ற நேரம் ஒரு ஐநூறு பேரை ஒண்ணு திரட்டி ஒரு டென்ட் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா காசை கொடுத்துட்டா அதுக்கு பேர் தேர்தல், அதுக்கு பேர் ஜனநாயகமா? இது மக்களாட்சியா? ஏன் பேசாம விக்கிரவாண்டி ஒண்ணு, விக்கிரவாண்டி ரெண்டு, விக்கிரவாண்டி மூணு ஏலத்துக்கு விட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு பாருங்க. ஒரு சாமானிய எல்லாம் சட்டம் இயற்றணும், சட்டமன்றத்துக்கு போகணும்ன்ற எண்ணத்தெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போயிட்டே இருக்கலாம்ல. என்னைக்கே ஒரு ஒரு காலத்துல சொன்னார் மரியாதைக்குரிய உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எளிய மக்களுக்கான அதிகாரம் இங்க என்னவா இருக்கு? அதிகபட்சம் போனா ஒரு புடவை, ஒரு வேட்டி சேலை, ரெண்டாயிரம் ரூபாய் பணம், ஒரு குவார்டர், ஒரு பிரியாணி, அவ்வளவுதானே இங்க அரசியல். இதை தவிர அதனாலதான் சாக்கடை நடுரோட்ல ஓடுது, அதனாலதான் தண்ணி வராம இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் பாருங்க, நீங்க சம்பாதிக்கிற பணம் எப்படி பார்த்தாலும் சரி ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் டாஸ்மார்க் வழியா போகுது. அந்த சாராய வியாபாரிகள் கட்சிகளுக்கு கொடி தூக்கிட்டு பெண்கள் போறதை பார்க்கவே சகிக்கலங்க, பார்க்கவே சகிக்கல. யாராவது தம் பிள்ளைய கத்தியால குத்தி கொலை பண்றவனுக்கு மாலை போடுவோமா? அந்த செயல் தான் நீங்க இப்ப செய்யறது. ஒரு ஒரு படிச்ச பிள்ளைங்க லஞ்சம் இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணும், ஒரு சரியான அரசியலை செய்யணும்னு இளைய தலைமுறை பிள்ளைங்க உங்களை தேடி வந்து நாங்க கேட்கிறோம். நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும்ன்றீங்க. சரி, கடந்த மூன்றாண்டு காலத்துல மரியாதைக்குரிய புகழேந்தி அவர் மறைஞ்சிட்டாரு, அவர் என்ன செஞ்சுட்டாரு? இந்த ரெண்டாண்டு காலம் வந்தாதான் அந்த அன்னியூர் சிவா அவர்கள் வந்து என்ன செய்ய போறாரு? ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா? ஒரு விற்பனை மையம், விவசாய விற்பனை மையம் தொடங்குவாரா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செய்வாரா? சாராய கடை நிறுத்துவாரா? பெண்களுக்கு குறைந்தபட்சம் உள்ளூர்லயே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி அங்க வேலை கொடுப்பாரா? இந்த அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் சரியான முறையில் நடந்துருமா? பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவில்லை. உங்க வீட்டு பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்தோட லட்சணம் என்னன்னு. இப்படிப்பட்ட ஒரு கல்வி நிலை தான் இங்க இருக்கு. மருத்துவமனையை போய் பாருங்க. இதே அன்னியூர் சிவா அவர்களுடைய வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன மருத்துவமனைக்கு போறாரு? அங்க இருக்கக்கூடிய மருத்துவத்தின் நிலை என்ன? நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை, பிரசவம் தொடங்கி பச்சை பிள்ளை வைத்தியம் வரைக்கும் நீங்க எங்க போறீங்க? ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அதுல டாக்டர் இருந்தா நர்ஸ் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் இருந்தா ஊசி இருக்காது, ஊசி இருந்தா மாத்திரை இருக்காது. இதுதான் நிலைமை. காலத்துக்கு நீங்க அடிமையா இருந்துகிட்டு அவங்களுக்கே ஓட்டம் போட்டு கொடுத்துட்டு இது என்ன மாதிரியான போக்கு? நாம மாறாம நாடு மாறாது. அதனால ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. உங்கள்ட்ட ஆட்டை போட்டதுதான் வந்துட்டு இருக்கு. வாங்கி வச்சுட்டு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம். எங்க அண்ணன் சீமான் பதினாலு வருஷம் பதினாலு வருஷ காலமா மக்களுக்காக கத்தி போராடிட்டு இருக்கிறார். அதனால வாய்ப்பு கொடுங்க. ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளைய சட்டமன்றத்துக்கு போக முடியும்னு காண்பீங்க. அவங்க படித்தவர் மருத்துவர், ஒரு டாக்டர். அவங்க அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு மாசம் சம்பளம் ஒரு லட்ச ரூபா கூட சம்பாதிக்க முடியும், வாங்கவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். ஆனா அதை விட்டுவிட்டு மக்கள் பணித்தான் சரியான மருத்துவம்னு உங்களை தேடி வந்து நிக்கிறாங்க.
எல்லாருக்குமே ஒரு ஒரு பழக்கம் உண்டு. எல் ஒருத்தர் உயர்த்தி விடுவோம், யாருன்னா நம்மளை சார்ந்தவங்களா இருக்கவே மாட்டாங்க, நம்மளோட வழி புரிஞ்சவங்களாவே இருக்காது, நம்மளோட பிரச்சனை என்னன்னே தெரியாது. வீட்டுக்கு போனா மதிக்க கூட மாட்டாங்க. நாயை விட கேவலமா விரட்டுற சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படிதான் மக்களை நடத்துவாங்க. ஆனாலும் நீங்க அவங்க பின்னாடி போறீங்க. உளவியலாவே நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு சாமானியன் மேல வரவே கூடாது, அவன் அதிகாரத்துக்கு வரவே கூடாதுன்னு நம்ம கிட்டே இருக்கு. அதை உடைக்கணும் அப்படின்னா ஒரு முறை மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு. நீங்கள் மைக்கு சின்னத்துக்கு செலுத்துற வாக்குத்தான் உங்களுக்கு நீங்க போட்டுக்கிற ஓட்டு. இல்ல நான் வந்து இவ்வளவு தூரம் சொல்லிட்டு போன பிறகு அவங்க டாட்டா வந்து ஆடி கார்லயும் ஏசி கார்லயும் ஏறி நம்மள டாடா ஏசில ஏத்திட்டு போறாங்கல்ல, அவங்கதான் உங்களுக்கு வேணும்னு முடிவு பண்ணீங்கன்னா மறுபடியும் போடுங்க, உருப்படாம போவோம். வீதிக்கு வீதி சாரா கடை திறப்பாரு ஐயா ஸ்டாலின் வந்து. இப்பவே அது என்ன விழாவை முன்னிட்டுன்னா, ஆனா எதை முன்னிட்டு? தீபாவளியை முன்னிட்டா. தீபாவளியை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒண்ணு கொடுத்திருக்காரு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். நீங்க இனிமே கோட்டெல்லாம் செலவு பண்ணி நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வாங்க தேவையில்லை. கட்டிங் வந்துருச்சுங்க. கட்டிங்க்கு ஒரு பாட்டில். இது வந்து தீபாவளி ஆஃபர், தீபாவளி போனஸா வழங்கப்படுது. கட்டிங்கே போதும், தொண்ணூறு ரூபாய் இருந்தா காசு போதுன்னே போய் குடிச்சிடலாம். ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு ஐம்பது ரூபாய் பாக்கெட் வாங்கி குடிச்சு செத்து போறாங்களாம். அந்த சாவை குறைப்பதற்கு உலகத்துல இருக்கக்கூடிய அறிவாளிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுக திமுக உட்கார்ந்துட்டு ஒரு கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுல பதிமூணு கலெக்டர் உட்பட முடிவெடுத்து இனிமே உங்களுக்கு எல்லாம் கட்டிங் வழங்கப்படும். இது ஒரு அரசு, பெருமைப்பட்டுக் கொள்ளணும் நாமெல்லாம் இந்த மாதிரி ஒரு அரசை நாம தீர்மானிச்சு வச்சதுல. அதுல குறிப்பா பெண்கள் இப்ப சாரசாரையா போறாங்க. யாரு கட்டிங் கொடுக்குறவ பின்னாடி, அவங்க பின்னாடி சாரசாரையா பெண்கள் போறாங்க. இது எப்படிப்பட்ட போக்குன்னு பாருங்க. ஒரு கொலையாளிக்கு கூட நிக்கிறதை விட ஒரு குடிகாரன் கூட நிக்கிறது அவ்வளவு பெரிய கொடும் பாவம். அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். குடியை விற்கிறவங்க கூட நாம் சேர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால ஒரு முறை மாறி மாறி ஓட்டு போட்டு பாருங்க. மாற்றத்துக்கான பெரிய விதை நாம் தமிழர் கட்சியினுடைய மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில வரிசை எண் ரெண்டுல இருக்கு. அபிநயா வென்றால் அபிநயா வென்றதா அர்த்தம் இல்ல, உட்கார்ந்திருக்க அத்தனை பேரும் தான் வென்றதா அர்த்தம். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க, வெல்லட்டும்.